ஆங்கரிங் ஃபீல்ட் மூலியமா பாப்புலர் ஆனவங்கள்ல anchor ddயும் ஒருத்தவங்க. தன்னுடைய ஸ்கூல் படிக்கிற வயசுலயே விஜய் டிவில ப்ரோக்ராம்ஸை தொகுத்து வழங்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். சமீப காலமா anchor dd பண்ற ஷோஸ் எல்லாமே விஜய் டிவில கம்மியாகிட்டு வந்துட்டு இருந்தப்பதான் dd தனக்கு கால்ல பிரச்சனை இருக்கிறதாகவும் அதனால நின்னு ரொம்ப நேரம் வேலை செய்ய முடியாதுன்னும் மக்களுக்கு சொல்லியிருந்தாங்க. ddக்கு இருந்த தீராத கால்வலினால முட்டியில ஒரு சர்ஜரி பண்ணணும்னு அவங்க சர்ஜரி பண்ணிருக்காங்க. ஆனா அந்த சர்ஜரி தவறா போய் முடிஞ்சு கடைசியில அதை திரும்பியும் ரீசர்ஜரி பண்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்படி சர்ஜரி எல்லாம் ஒரு பக்கம் தவறா போகி மறுபடியும் மறுபடியும் சர்ஜரி பண்ணிட்டு இருக்க இந்த நிலையில அவங்களுக்கு ஆட்டோ இம்யூன் டிசார்டருங்கிற நோயும் வந்திருக்கு. இந்த நோய் ஒரு மனிதருக்கு வந்துச்சுன்னா நம்மளுடைய இம்யூன் சிஸ்டமே ரொம்பவே தப்பா வேலை செய்யுமா. இப்படி அவங்களுக்கு லைஃப்ல எதிர்பாராத விதமா ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கு. இந்த நிலையில தான் dd திருப்பியும் நின்னு ஒர்க் பண்ண கூடாதுன்னு டாக்டர்ஸ் சொல்லவே அவங்களும் ஒர்க் பண்ணாம இருந்தாங்க. ஏன்னா ஆங்கரிங் வேலைனாலே நின்னுட்டு தானே ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். அதனாலதான் மத்தவங்களுக்கு இடம் கொடுத்துட்டு dd ஒதுங்கிட்டதா சொல்லப்படுது. இதை தொடர்ந்து dd திருமணமாகி ஒரு வருஷத்திலேயே டிவோர்ஸும் பண்ணிருந்தாங்க. டிவோர்ஸுக்கான ரீசனையுமே எந்த இடத்துலயும் dd வெளியே சொல்லல. ஆனா இப்போ ரீசெண்டா இந்த விஷயங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கற மாதிரி ஒரு இன்டர்வியூல dd பேசிருக்காங்க. அதுல அவங்க பேசும்பொழுது என்ன சொல்லிருக்காங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையில எதிர்பாராத விதமா நிறைய விஷயங்கள் நடந்துடுச்சு. என்னுடைய லைஃப்ல கடந்த 10 வருஷமா நான் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். லைஃப்ல என்னதான் நடந்தாலும் அடுத்த ஸ்டெப்பை நம்ம எடுத்து வச்சு போயிட்டே தான் இருக்கணும். அதுதான் என்னுடைய ஃபேன்ஸுக்கும் நான் சொல்லுவேன்னு dd சொல்லியிருக்காங்க. dd இப்படி பேசிருக்கிறதுக்கு ஏத்த மாதிரி தான் இப்போ ரீசெண்டா நிறைய படங்கள்ல அவங்க நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய ஷோஸ்ல அவங்க மறுபடியும் ஹோஸ்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. dd சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு ஆங்கர் மட்டும் இல்லாம நிறைய யங் விமன்ஸ்க்கு ரொம்பவே இன்ஸ்பிரேஷனலா இருந்திருக்காங்க. என்னை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகுறாங்கன்னும் பொழுது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதுதான் என்ன தொடர்ந்து ஒர்க் பண்ண வைக்குதுன்னு dd சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.